என் இனிய தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். பத்திலிருந்து இருபது சதவிகித மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நோய் நீரிழிவு நோய் என்பது உங்களுக்கு தெரியும். நோயின்னு சொல்லக்கூடாது, இதை மெட்டபாலிக் டிசார்டர், வளர்சிதை மாற்ற குறைபாடு என்று அழைப்பார்கள். நம்ம உடம்பில் கணையம் பேங்க்ரியாஸ்னு ஒன்று இருக்கும். அந்த பேங்க்ரியாஸில் காணப்படுகின்ற பீட்டாசல் சுரக்கின்ற இன்சுலின் என்ற ஒரு ஹார்மோன் தான் நம் இரத்தத்திலே குளுக்கோஸின் அளவினை சீராக வைத்திருக்க உதவுகிறது. அது சுரப்பிலோ அல்லது செயல்பாட்டிலோ ஏதாவது குறைபாடு ஏற்பட்டது என்றால் நமக்கு வரக்கூடிய நோய்க்கு தான் நீரிழிவு நோய், டயாபட்டிஸ் மெலிட்டஸ் அப்படின்னு சொல்லுவாள், சக்கரை நோய் அப்படின்னு சொல்லுவாள், திதிப்பு நோயாக இருக்கும். அதை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தினைக்கு நம்ம பார்ப்போம், அதுக்கு என்ன ஃபுட்டு சாப்பிட்ணும்லாம். ஓகேயா, thank you.